Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான தக்காளி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு பத்து ப பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். பூண்டு வந்து நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், பூண்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினாலே போதும். அடுத்ததாக ஒரு நாலு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் நல்லா பேஸ்ட்டாக, அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்போ தான் நல்லா தக்காளி குழம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு இது அரைச்சி சேர்த்துருக்கேன், நாலு இது கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தக்காளியை வதக்கி விடணும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இது கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது கண்டிப்பாக சேர்க்கணுமான்னு கேட்டால் இல்லை, நான் வந்து சும்மா இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்றதுனால இதை நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து பூண்டு வந்து நிறைய கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அதனால் இதை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மல்லித்தூள் வேணாம் அப்படின்னா நீங்கள் குழம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி கூட ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இன்னும் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலை. கொஞ்சம் தக்காளி அங்கங்கே அப்படியே முழுசாக கிடக்குது. இப்போ இது கூட ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு தக்காளி குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக அந்த இந்த அளவுக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து வெல்லம் சேர்க்கறதுனால இனிப்பெல்லாம் தெரியாது. உங்களுக்கு புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே உங்களுக்கு சம அளவில் இருக்குன்றதுக்காக நம்ம வெல்லம் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டு இதை மூடி போட்டு இப்போ வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் நம்ம விட்டுறலாம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ ரெண்டு விசில் வரட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் லேசாக கொஞ்சமாக நறுக்கி வச்சு கொத்தமல்லியை சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்து ஒரு கொதி மட்டும் கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.